ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, ஆதிபத்தியம் உண்டு. காரகத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா அதோட குணாதிசயங்கள். ஆதிபத்தியம் அப்படிங்கிறது லக்னத்துலேருந்து எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அதுக்கு உண்டான ஆதிபத்தியத்தை அந்த கிரகம் கொடுக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்கு காரகன், எல்லாத்துலேயுமே ஒரு ஜாலி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் நம்மளோட லக்னத்தில் இருந்தால் ரொம்ப விசேஷம், ரெண்டாம் இடத்துல இருந்தால் விசேஷம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஆதிபத்தியம் இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 29/6/2025 முதல் 25/7/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 27 நாட்கள் ரிஷபராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவரோட ஆட்சி பெற்ற வீடு ரிஷபம், துலாம், இந்த ரெண்டு வீடும் சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்ற வீடுகள். அந்த வகையில் அவரோட சொந்த வீட்டுக்கே வந்து ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார். 29/6/2025 முதல் 7/7/2025 வரைக்கும் சூரிய பகவானின் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் சொல்லுவோம் பத்தில, அந்த கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் பண்றார். 8/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். 20/7/2025 முதல் 25/7/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சுப கிரகங்கள், ஏ கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது ஏ பி அப்படின்லாம் இருக்குது கிரகங்களோட பார்ட்ஸ். அப்படி இருக்கும்போது இந்த ஏ அப்படின்னா குரு, சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து இந்த கிரகங்கள், சுப கிரகங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதனும் சுபம்தான், புதன் சுக்கிரன் எல்லாமே சுப கிரகங்கள் தான். ஆனால் ஏ டீம் பி டீம், அருளணி பொருளணின்னு இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல சூரிய பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து சந்திர பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரக்காலில் டிராவல் பண்ணுறார். கிட்டத்தட்ட 27 நாட்கள்.
என்ன இந்த மாதிரி டிராவல் பண்ணும்போது அவர் ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவருக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு ராசி. எப்போவுமே அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ராஜான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ரிஷபராசியில் அவர் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு ராஜாவாக உலா வரப்போகிறார். இப்போது இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். எனதுரிமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, விரையாதிபதி. உங்களுக்கு எப்போவுமே குழந்தைகள் மூலமாக தாங்க செலவு. அது தண்ட செலவாக இருந்தாலும் சரி, சந்தோஷமான செலவாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் எது கேட்டாலும் உடனே செஞ்சிருவீங்க. அதுதான் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே சமயம் அதுதான் மைனஸ் பாயிண்ட்டு. ஏன் அப்படின்னா குழந்தைகளுக்கு செல்லம் கொடுத்து வளர்க்குறது அது அடுத்தது. ஆனால் அந்த நேரத்தில் அனாவசியமான செலவுகள் என்னென்னங்கிறதையும் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். என்ன ஏன்னா திடீர்னு அது வந்து ஒரு பொம்மை கேட்குறது, அது 200 ரூபாய் சரி வாங்கி கொடுத்துட்றீங்க. திடீர்னு வைகை எக்ஸ்பிரஸ் வேணும், வந்தே பாரத் வேணும் அப்படின்னா வாங்கி கொடுக்க முடியுமா உங்களால்? சொல்லுங்கள், முடியாது. கரெக்டாக இன்னும் அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் வரல. அதனால இந்த குழந்தைகள் மூலமாக தான் உங்களுக்கு சந்தோஷமே, அதே குழந்தைகள் மூலமாக தான் உங்களுக்கு வருத்தமே. அதனால் இதை கொஞ்சம் நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்கனாலே பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் அருள் புரிவார். சரி, அவர் இப்போ எது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா லாபஸ்தானத்தில் இருந்தார். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னானது. ஏன்னா அந்த சுக்கிர பகவான் சுபகிரகம். இந்த சுபகிரகம் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ இந்த 11ஆம் இடத்துல இருந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் ஒரு வித முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தார். இப்போ அவர் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். ஆக்சுவலாக விரயாதிபதிய தோஷம் கிடையாது அப்படின்னாலும் இந்த இடத்துல சுப செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கண்ணாபின்னான்னு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத பயணங்கள் ஏற்படலாம். எதிர்பாராத பயணங்கள், உத்தியோகம் நிமித்தமாக, இல்லைன்னா தொழில் வியாபாரம், வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் உங்களுக்கு சர்வசாதாரணமாக அமையும். சில பேருக்கு சொத்து சேர்க்கை கிடைக்கும். ஏன்னா அதுவும் செலவு தானே, கரெக்டாக? டாக்குமெண்டேஷன் அது இது எவ்வளோ செலவுகள். அந்த செலவுகள் உங்களுக்கு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரிலாம் நிறைய. அதேமாதிரி அரசியல்வாதிகள், மிதுன ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள்லாம் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக பெறுவார்கள். அடுத்தபடியாக 29/6/2025 முதல் 7/7/2025 இருக்கலாம் சகாயாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அரசாங்கத்துறையில் இருக்கிறவாளுக்கு எதிர்பார்த்த இந்த இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி எதிர்பாராத ஒரு வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த நட்சத்திரம் கொடுத்த சூரிய பகவான் அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்மராசியில இருக்கார். அதுக்கப்புறம் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்து பிற்பகுதிக்கு மேல. அதனால தனவரவும் இருக்கும், அலைச்சலும் இருக்கும், ஆதாயமும் இருக்கும். சரியா?
8/7/2025 முதல் 19/7/2025 இருக்கலாம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவரவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் இருக்கும். தனவரவு எவ்வளோக்கு எவ்வளோ வருதோ அதுக்கேற்ற மாதிரி செலவுகளும் அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும். ஏன்னா இந்த சந்திர பகவான் எப்போவுமே டியூவல் ரோல், இப்படியும் அப்படியும் அந்த மாதிரி தான் இருக்கும். 50-50ங்கிற மாதிரி தான் இருக்கும். மனோகாரகன். அதனால் அதுவும் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து பஞ்சமாதிபதி விரையாதிபதி, கண்டிப்பாக செலவும் இருக்கும் வருமானமும் வரும். 20/7/2025 முதல் 25/7/2025 இருக்கலாம் 6/11 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான மிருகசிருஷ நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த செவ்வாய் பகவான் எங்கே டிராவல் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானத்தில் டிராவல் பண்ணுறார். அற்புத முயற்சிகள் மூலமாக ஒரு செலவு இருக்குது. அதாவது இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இப்போ ஒரு உத்தியோகம் தேடிட்டு இருக்கீங்க புதுசாக, அப்போ அப்ளிகேஷன் போடணும், அதுக்கு உண்டான ஒரு எங்கே இன்டர்வியூ அதுக்கு போயிட்டு வரணும், அதெல்லாம் செலவு தானே. ஸோ அந்த மாதிரி செலவுகள். சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கீள். தொழில் வியாபாரம் அப்படின்னா கண்டிப்பாக தொழில் வியாபாரம்னாலே நம்ம அபிவிருத்திக்கு நம்ம முதலீடு போட்டு தான் ஆகணும். ஒரு முதலீடு போட்டு தான் ஆகணும். அதுவும் கிட்டத்தட்ட செலவு விஷயத்தில் தான் வரும். கேபிட்டல் அப்படின்னாலும் இதெல்லாம் வந்து ஒரு இதுக்காகத்தான் நீங்கள் போடுறீங்க, பிஸ்னஸ் ப்ரொமோஷனுக்கு. ஸோ தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வல்லம் கொஞ்சம் செலவு எப்படி பண்ணுறது, அதன் மூலமாக எப்படி ஒரு முன்னேற்றம் கொண்டு வர்றது அப்படிங்கிற திங்கிங் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இடமாற்றம் எளிமையாக கிடைக்கும். வீடு மாறணும், ஊர் மாறணும், நாடு மாறணும்னு நினைக்கிற வாழ்க்கெல்லாம் இது அற்புதமான ஒரு காலகட்டம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள் கோயிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள் கோயிலுக்கு, அது எந்த அம்பாளும் சரி, துர்க்கையோ காளியோ எதா இருந்தாலும் சரி, அம்பாள் கோயிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சது யதாசக்தி யதாகரண்யம் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். அது செஞ்சாலே அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே பஞ்சமாதிபதியும் விரயாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது விரயஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அற்புதமான சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.